அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஜூன் ஐந்து வைகாசி இருபத்தி இரண்டு. தபோதனன். நான் தேடுபவற்றுள் தெய்வமே நீ ஒருவனே பழுதற்ற பொருள். தெய்வத்துக்கு நாம் எதை கொடுக்கின்றோமோ அதை அவன் பன்மடங்கு அதிகப்படுத்தி நமக்கே கொடுத்து விடுகிறான். அவனுக்கு நாம் படைப்பவைகளில் மிக மேலானது அவனை குறித்து நாம் பண்ணும் தவம். தவம் பண்ண பண்ண நம் தவத்தை அவன் இன்னும் அதிகப்படுத்துகிறான். தவமே வடிவெடுத்திருப்பவன் தெய்வத்துக்கு ஒப்பாகிறான். சிறந்த தவசியை காண்பதும் தெய்வத்தை காண்பதும் ஒன்றே. எவ்வுயிரும் தன்னுயிர் போல் எண்ணும் தபோதனர்கள் செவ்வறிவை நாடி மிகச் சிந்தை வைப்பது என்னாளோ. தாயுமானவர். தபோதனன், தனம் செல்வம் அப்படின்னு தெரியும் நமக்கு. மனிதர்கள்ல பெரும்பாலும் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது மக்கள் செல்வம் சேகரிக்கணும், தனவந்தர்கள் ஆகணும், செல்வந்தர்கள் ஆகணும் அப்படின்னு விரும்புறாங்க. ஆனா பணம்ங்கிறது ஒன்று மட்டும் செல்வம் இல்லை. இப்போ உதாரணமா நம்ம திருவள்ளுவருடைய இதுல பார்த்தாலே பல இடங்கள்ல ஒவ்வொரு நற்குணங்களையும் செல்வம் சொல்ற, செல்வத்துட் செல்வம், செவிச்செல்வம், இப்படி பலவிதமான செல்வங்கள் இருக்கு. பணம் தவிர கல்வி ஒரு செல்வம், பிறரிடமிருந்து நல்ல விஷயங்களை கேட்டுக்கொள்வது ஒரு செல்வம், நற்குணங்கள் நமக்கு செல்வங்கள், இப்படி பல செல்வங்கள் இருக்கு. ஆனா இங்கே சுவாமிஜி குறிப்பிடக்கூடிய செல்வம் தவம் ஆகிய செல்வம். மனிதன் ஒருவன் சிறந்த செல்வந்தனாகிறான் எப்பொழுது? தவம் செய்யும் பொழுது. தபோதனன், தவச் செல்வத்தை உடையவன், தவம் என்னும் செல்வத்தை பெற்றிருப்பவன் தபோதனன். அது எப்படி சுவாமிஜி விளக்குறாருன்னு பார்ப்போம். நான் தேடுமவற்றுள் தெய்வமே நீ ஒருவனே பழுதற்ற பொருள். ஆமா, பலவிதமான செல்வங்களை மக்கள் தேடி அலைகிறார்கள். ஆசைக்கோர் அளவு இல்லை, அகிலமெல்லாம் சுற்றி அப்படி தேடி இதை கிடைக்க மாட்டோமா, அது கிடைக்காதா, அதை அடைந்து விட மாட்டோமா என்று முயலுகிறார்கள். அப்படி முயன்று தேடப்படுகிற பொருட்கள் அனைத்திலும் எது குறைவற்ற பொருள், பழுதற்ற பொருள்? தெய்வமே நீ ஒருவனே பழுதற்ற பொருள். இதுல ஆழ்ந்த கருத்து இருக்கு. உலக இன்பங்களுடைய குறைபாடுகளை வேதாந்தம் நன்கு விளக்கும். அதுல ஒரு மூன்று முக்கிய குறைகளை சொல்லும். என்ன அப்படின்னா, உலக இன்பங்கள் எதை நீ அனுபவிச்சாலும் அது அனித்தியமானது. அந்த இன்பம் என்பது தொடர்ந்து இருக்காது, நீடித்து இருக்காது. இந்திரியமும் அதற்குரிய விஷயமும் தொடர்பில் இருக்கும் பொழுது மட்டுமே அது தன்னுடைய சுக அனுபவத்தை கொடுக்கிறது. இப்ப வந்து ஜாங்கிரியை நாக்குல வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜாங்கிரியை நாக்கும் இடிச்சிட்டு இருக்கிற அந்த நேரத்துல அந்த சுவை நல்லா தெரியுது. அத வாயில வச்சு அரைச்சு கடிக்கும் பொழுது அந்த சுவை தெரியுது. முழுங்கினதுக்கு அப்புறம் அது மறந்து போயிடுது. உடனே அந்த சுவையை அனுபவிக்கிறதுக்காக திருப்பி ஒரு துண்டு ஜாங்கிரியை உள்ள வைக்கிறோம். இப்படி அந்த இந்திரியமும் விஷயமும் தொடும் பொழுது, டச்ல இருக்கும் பொழுதுதான் அந்த அனுபவம், சுக அனுபவம் கிடைக்கிறது. தொடர்பு விட்டு போச்சுன்னா அந்த அனுபவம் இருக்க மாட்டேங்கிறது. இது ஒரு பெரிய குறை. அதனால இந்த இந்திரிய சுகங்கள் எல்லாமே அனித்தியமாக, நிலையற்றவையாக, சிறிது காலத்துக்கே நீடிப்பவையாக இருக்கின்றன. இது ஒரு குறை. அப்புறம் இந்த இந்திரிய சுகங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு இருக்குன்னா கூட திரும்ப திரும்ப அது வேண்டாம் அனுபவிச்சுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோமே. அப்படி அனுபவிச்சாலும் நமக்கு திருப்தியை கொடுப்பதில்லை. ஒரு அதிருப்தி கரத்துவம் அதுல இருந்து கொண்டே இருக்கு. அப்புறம் இதை விட பெருசா இன்னொன்னு இருக்கு, இதுதான் பெருசு அப்படின்னு இது ஒன்ன மட்டும் நம்மளால அனுபவிச்சுட்டு இருக்க முடியல. இன்னைக்கு ஒண்ணு பெருசா தெரியுது, நாளைக்கு வேற ஒரு சுகம் வந்து விடுகிறது. இப்படி அது இதை விட பெருசு என்று சொல்ல முடியாதபடி மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் விட அதுல ஒரு பெரிய குறை என்னன்னா, இந்திரிய சுகங்களை அனுபவிச்சு பழகிட்டவங்களுக்கு அதை விட முடியாது, அதற்கு அடிமையாகி விடுவார்கள். அந்த சுகத்தை அனுபவிக்கிற இந்திரியமே செயல்படுத்த முடியாம போயிடும். கண்ணு ரொம்ப டிவி பார்த்து சினிமா பார்த்து கெட்டு போயிடுது. ஆனா பார்க்க முடியலன்னாலும் இவங்களுக்கு ஏதாவது பார்த்தே ஆகணும், எப்படி நேரத்தை போக்குறது. இந்த முதியவர்களுக்கு டிவி இல்லாம முடியறது இல்லை. காது வயசானப்புறம் காது கேட்காம போயிடுது. இப்படி இந்திரியங்கள் எல்லாம் பழுதுபட்டு போய்விடும். ஆனாலும் அது பழக்கத்துக்கு, அனுபவிச்ச பழக்கத்துக்கு அந்த நாடி நரம்புகள் அந்த அனுபவத்தை திரும்ப திரும்ப கேட்கும். அதற்கு நாம் அடிமையாகி இருக்கிறோம். இப்படிப்பட்ட குறைகள், பழுதுகள் இந்த சுகங்கள்ல இருக்கு. இது உலகத்துல இது செல்வம், இது சுகம், இது நினைத்து நாம் தேடுவதில் இத்தகைய குறைகள் இருக்கின்றன. அப்போ இந்த குறைகள் இல்லாத ஒரு பொருள் எனக்கு கிடைக்குமா, அதை நான் தேடி பெறலாமா என்று சொன்னால் கிடைக்கும். அதுதான் இறைவன். நான் தேடும் அவற்றுள் தெய்வமே நீ ஒருவனே பழுதற்ற பொருள். சரி, இப்போ இந்த கருத்தை இன்னும் விளக்குகிறார் சுவாமிஜி. தெய்வத்துக்கு நாம் எதை கொடுக்கின்றோமோ அதை அவன் பன்மடங்கு அதிகப்படுத்தி நமக்கே கொடுத்து விடுகிறான். இப்போ இறைவனை பூஜை பண்றதுன்னு சொன்ன அதுல வந்து நெய்வேத்தியம் கொடுப்பதுங்கிறது ஒரு முக்கியமான அம்சம். ரொம்ப எளிமையான லகுவான பூஜையில கூட அஞ்சு இருக்கணும். இறைவனுக்கு வந்து அது விக்கிரகமோ படமோ ஏதோ அதுக்கு சந்தன குங்குமம் வைக்கணும், அப்புறம் ஊதுபத்தி காட்டணும், அதுக்கப்புறம் புஷ்பம் சாத்தணும், அப்புறம் கற்பூரம் காட்டணும், நெய்வேத்தியம் கொடுக்கணும். இந்த அஞ்சும் இருந்தாதான் பூஜை நடந்திருக்குன்னு நம்ம சொல்றோம். இப்ப இத நெய்வேத்தியம் கொடுப்பதுல பூஜைன்னு சொல்லி வெளியில ஒரு கிரியைகள் மயமான ஒரு பூஜையில ஏதோ ஒரு வாழைப்பழமோ பாலோ இல்ல சமைச்ச அன்னமோ நமக்கு தோன்றுகிறபடி ஏதோ ஒன்றை படைத்து கும்பிடுகிறோம். அந்த படையல் அப்படி நாம கொடுக்கும்போது பகவான் நம்முடைய அன்பை கண்டு சந்தோஷப்பட்டு என்ன செய்யறாராம், நமக்கு நம்ம திரும்ப நிறைய கொடுக்கறாராம். எதை நாம அவனுக்கு கொடுக்கிறோமோ அதை இறைவன் நமக்கு திரும்ப கொடுக்கிறான். சும்மா இல்ல, பன்மடங்கு அதிகப்படுத்தி கொடுக்கிறான். அப்போ பணம் தனக்கு வரணும்னு நினைக்கிறவங்க உண்டியல்ல காசு போடுறாங்க. நான் பத்து ரூபா போட்டேன்னா எனக்கு ஒரு நூறு ரூபா கொடுத்துருவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே. அப்படி இறைவனுக்கு நாம எதை கொடுக்கிறோமோ அது நமக்கே பன்மடங்கு திரும்ப வந்து விடுகிறது. அப்ப என்ன செய்யணும்? நாம நம்மகிட்ட இருக்கக்கூடிய மிகச்சிறந்ததை இறைவனுக்கு கொடுத்தா அவர் அதை பன்மடங்கு பெரிதாக்கி நமக்கே கொடுப்பார். அவனுக்கு நாம் படைப்பவைகளில் மிக மேலானது அவனை குறித்து நாம் பண்ணும் தவம். இறைவா, உன்னை பெற வேண்டும், நான் அதற்கு தவம் என்கிற முயற்சியை செய்கிறேன். என்னை தூய்மைப்படுத்தி கொண்டு கட்டுப்படுத்தி கொண்டு என் ஆற்றலை உன்னை நோக்கி திருப்புகிற முயற்சிக்கு தவம் என்று நீ பெயர் கொடுத்துள்ளாய். அந்த தவத்தை நான் உனக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி இறைவனை குறித்து வணங்கி உடலையும் மனதையும் இந்திரியங்களையும் அவன் பால் திருப்பி தூய்மைப்படுத்தி செலுத்துவது தவம். அந்த தவத்தை நம்ம என்ன செய்யணும்? அதை இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணுகிறோம். தவம் பண்ண பண்ண நாம் தவத்தை அவன் இன்னும் அதிகப்படுத்துகிறான். அவனுடைய இயல்பு என்ன? ஒருத்தர் அவனுக்கு எதை கொடுக்குறாங்களோ அப்ப அவருக்கு புரிஞ்சிருச்சு, அவனுக்கு பிடிச்சதை கொடுக்கறாங்க, அப்ப இன்னும் கொஞ்சம் அவனுக்கு அதை கொடுப்போம் சொல்லி நமக்கு அதை திரும்ப கொடுக்கிறார். தவம் பண்ண பண்ண நம் தவத்தை அவன் இன்னும் அதிகப்படுத்துகிறான். தவமே வடிவெடுத்திருப்பவன் தெய்வத்துக்கு ஒப்பாகிறான். நாம் தவம் என்கிற முயற்சியின் இலக்காக இருப்பவன் இறைவன். தவம் என்கிற முயற்சி எடுக்கும் வடிவு தூய்மை, கட்டுப்பாடு, ஒருமுகப்படுதல், அதெல்லாமும் இறையாற்றலே. அப்படி தவத்தின் வடிவமும் தவத்தின் நோக்கமும் இறைவனாகவே இருப்பதனால அவன் நம்முடைய தவத்தை அதிகரிக்க அதிகரிக்க நம்முடைய தெய்வீகத்தன்மையே மேலோங்குகிறது. அப்ப என்ன ஆயிடுது? தவமே வடிவெடுத்திருப்பவன் தெய்வத்துக்கு ஒப்பு ஆகிவிடுகிறான். அதனால தவசியை காண்பதும் தெய்வத்தை காண்பதும் ஒன்றே. தவசி அப்படிங்கிற தமிழ் பதம் தபஸ்வி அப்படிங்கிற சம்ஸ்கிருத பதத்தினுடைய தமிழ் வடிவம். சிறந்த தபஸ்வியை காண்பதும் தெய்வத்தை காண்பதும் ஒன்றே. அதனால நான் கடவுளை வந்து சங்கு சக்கர கதாதாரியா பார்க்கலையே அப்படின்னு நீ கவலைப்படாரு. உண்மையிலேயே அந்த மகாவிஷ்ணுவிடத்து பேரன்பு கொண்ட பெரிய பக்தி கொண்ட ஒரு பாகவதர் மகான் ஒருவர் நீ பார்த்துட்டா அது அந்த மகாவிஷ்ணுவையே பார்த்ததுக்கு நிகர். அப்படி சிறந்த தபஸ்வியை காண்பதும் தெய்வத்தை காண்பதும் ஒன்றே. அப்ப நாம என்ன செய்யணும்? தலைப்பை பாருங்க, தபோதனன், தவமாகிய செல்வத்தை பெருக்க வேண்டும். அதை அதிகரித்து அதிகரித்து அதை யாருக்கு கொடுக்கணும்? மற்ற செல்வங்களை எல்லாம் பிறர் பயன்படும்படி கொடுக்கலாம். பொருட்செல்வத்தை ஏழைகளுக்கு கொடுக்கலாம்.
இது போன்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தவர்களுக்கு பயன்படுத்தலாம். தவச்செல்வத்தை யாருக்கு கொடுப்பது? அப்படியே இறைவனிடம் கொடுத்து விட வேண்டியதுதான். சரி, கொடுத்து விட்டா நமக்கு இல்லாம போயிடுமா? இல்லை, அவர் கொடுப்பவருக்கு மேலும் கொடுப்பவர். அதனால தவத்தை அவனுக்கு கொடுக்க கொடுக்க நம்மிடத்து அது வளரும். எவ்வுயிரும் தன்னுயிர் போல் எண்ணும் தப்போதனர்கள். தப்போதனர்கள் தவமாகி செல்வத்தை உடைய மகான்கள். அவர்கள் எப்படி இருக்கிறார்களா? இறைவனை நாடுகிறார்கள். அதனால உலக புறக்கணிக்கிறார்களா? உலகை வெறுக்கிறார்களா? இல்லை. என்ன செய்கிறார்களாம்? எவ்வுயிரும் தன்னுயிர் போல் எண்ணும் தப்போதனர்கள். இறைவனையே நாடி இருக்கும் அவர்களுடைய மனது இந்த உலகையும் உலகில் வாழும் உயிர்களையும் எப்படி கருதுகிறது? எவ்வுயிரும் தன்னுயிர் போல் எண்ணும். இது யாரோ அவனுக்கு என்ன கஷ்டம் வந்தா எனக்கு என்ன அப்படின்னு சொல்ல மாட்டாங்களாம். அவனும் நானும் ஒண்ணுதான், எனக்கு கஷ்டம் வந்த மாதிரிதான் அவனுக்கு கஷ்டம் வந்தா அதை நான் நீக்க முயற்சி பண்ணுவேன். அப்படி ஒரு மனப்பான்மையில இருக்கிறார்களா உண்மையான தபஸ்விகள். அதனாலதான் வள்ளுவர் சொன்னார், அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். அதனால தர்மத்தின் வழி நின்று எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க பாடுபடுபவர்கள் தான் இறைவனை வணங்குகின்ற தபஸ்விகள் ஆவார்கள். அப்படிப்பட்டவர்கள்ட்ட நாம எதை பெறணும்? செவ்வறிவை. அந்த தப்போதனர்களின் செவ்வறிவை, அந்த தவ செல்வர்களின் நல்ல அறிவை நாடி மிகச் சிந்தை வைப்பது என்னாலோ அதை நாடி, நாடின அதை விரும்பி அதை பெறணும்னு என்ன செய்யணும்? எந்த ஒரு பொருளையும் விரும்பினா அடையணும்னு நினைச்சா அதை குறிச்சு நம்முடைய மனதை ஆழ்ந்து நினைக்கணும். அதனால மிக சிந்தை வைப்பது, ஆழ்ந்து நினைப்பது எதை? செவ்வறிவை, நல்லறிவை. யாருடைய நல்லறிவை? தவச்செல்வர்களின் நல்லறிவை. ஏன் அது நல்லறிவு ஆகிறது? இறைவனையே நாடி அவனையே பெற்றாக வேண்டும் என்கின்ற உறுதியில் இருந்து உலக ஆசைகளை துறந்து இறைவனை நாடி இருக்கிறார்கள் அல்லவா? எனவே அவர்களுடைய அறிவு நல்லறிவு, செவ்வறிவு, மேன்மையான அறிவு. அந்த அறிவை நீ பெற்றுவிட்டால் நீயும் அவர்களைப் போல் தபோதனர் ஆகிவிடலாம், தவச்செல்வம் பெற்றவர் ஆகிவிடலாம் என்று அது என்னைக்கு கிடைக்குமோ எனக்கு என்று பிரார்த்திப்பது போல, ஏங்குவது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. நாம் பெற வேண்டியது தவச்செல்வம். அதன் பொருட்டு ஏற்கனவே வாழ்க்கையிலே தவச்செல்வர்களாய் வாழ்ந்து நமக்கு அருள் வாழ்க்கையை முன்மாதிரியாக விட்டு சென்றிருக்கின்ற தப்போதனர்களின் நல்வாழ்வை நாம் சிந்திக்க வேண்டும். அத்தகையதொரு தப்போதனர் தான் இந்த தினசரி தியானம் நூலை எழுதிய சுவாமி சித்பவானந்த மகாராஜ். அன்னாருடைய தவ வாழ்வை நாம் சிந்திப்போம், பிரார்த்திப்போம். நமக்கும் அந்த தவத்தின் ஒரு சிறு துளியேனும் வாய்க்க. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.